இன்னைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்றாங்கல்ல, டிஸ்சார்ஜ் பண்ண உடனே நீ நம்ம வீட்டுக்கே வந்துடுப்பா. அவ வீட்டுக்கு போனேன்னா உன்னை கொன்னுடுவாடா. நீ என் கூடவே வந்துடுப்பா.
மா, எப்படிமா?
முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடா.
அது நான்
இங்க பாருப்பா, ப்ளீஸ் பா. பாட்டி சொல்றதான் கேளுங்களேன். அப்பா எங்க கூடவே வந்துருங்களேன்.
சரியா? அம்மா தான் ஏதோ சென்டிமெண்டா பேசுறாங்க, நீ புரியாம பேசுற.
இனியா நீ சொல்லு.
டாடி ப்ளீஸ், எப்பவுமே எங்க கூட இருக்க வேண்டாம். சரியாகிற வரைக்குமாவது எங்க கூட இருங்க டாடி.
இல்லடா செல்லம்.
Please daddy.
Iniya, இனியம்மா எதுக்கு அழுவுற?
உங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு, அடுத்தது நான் தான்.
மா,
நான் இருக்கிற கொஞ்ச காலமாவது என் புள்ளை என் கூடவே இருந்தான்ற நிம்மதியோட நான் வாழ்ந்துட்டு போறேன்டா.
என்னம்மா இதெல்லாம்?
தயவு செஞ்சு மாட்டேன்னு சொல்லிடாதடா. எங்க கூடவே வந்துடுப்பா.
டாடி ப்ளீஸ் டாடி, வீட்டுக்கு வாங்க டாடி.
இனியம்மா, ஏய், என்னடா புரியாம பேசுற?
அப்பா இவ்வளவு பேர் சொல்றாங்கல்ல, கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்ல.
இந்த வீட்டுக்கு
நான் சொல்றதை கேளுடா.
புரிஞ்சுக்கோங்கப்பா, ப்ளீஸ் வாங்க.
டாக்டர்,
கோபிநாத் ரொம்ப நல்லா இருக்காரு. பில்லை பே பண்ணிட்டு நீங்க அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம்.
ரொம்ப thanks doctor.
Thank you.
Healthy diet follow பண்ணணும். அவர் உடம்பு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதிகமா டென்ஷன் ஆக வேண்டாம். வேலையெல்லாம் நிறைய செய்ய வேண்டாம்.
சரிங்க டாக்டர்.
பத்திரமா பாத்துக்கோங்க. 2 வீக்ஸ்க்கு அப்புறம் செக்அப் கூட்டு வாங்க.
சரிங்க டாக்டர்.
சரிங்க டாக்டர், thanks.
ஓகே.
அப்பா
இதுல பில் இருக்கு, போய் பே பண்ணிட்டு வாங்க.
ஆ,
ஆ இல்லை நான் கட்டிடுறேன்.
கொடுங்க. சரியா கூட நான் பே பண்ணிக்கிறேன்.
இல்லை நான் பார்த்துக்கிறேன்.
நான் கட்டுறேன்.
இல்லை பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் அப்பாவோட ஆஸ்பத்திரி பில்ல பையன் கட்டக்கூடாதா?
இந்த பில்லு விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, சரிங்களா?
அவரை கார்ல கூட்டிட்டு போலாமா இல்ல ஆம்புலன்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணணுமா?
அத பத்தி உனக்கு என்ன கவலை? கூட்டிட்டு போறது நாங்க. எப்படி கூட்டிட்டு போகணும்னு எங்களுக்கு தெரியாதா?
மறுபடியும் சண்டை போட்டுக்காதீங்க மேடம், ப்ளீஸ்.
இல்லைங்க, இனிமே சண்டையெல்லாம் வராது, நாங்க பாத்துக்கிறோம், ப்ளீஸ்.
Okay sir.
பாட்டி, என்ன சொல்றீங்க? அவர் நீங்க கூட்டிட்டு போக போறீங்களா?
ஆமாண்ணே, டாடி நம்ம வீட்டுக்கு தான் வர போறாரு.
சரி, இது அம்மாக்கு தெரியுமா?
அதெல்லாம் நான் பாக்கியா கிட்ட பேசியாச்சு.
அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா?
நீ எதுக்குடா இத்தனை கேள்வி கேக்குற? கோபி நம்ம வீட்டுக்கு தான் வர போறான்.
முடியவே முடியாது. கோபி உங்க கூட அனுப்ப முடியாது.
ஏன் புள்ளைய ஏன் கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் கோபியோட மனைவி.
அதனால?
அன்னைக்கு உங்க புருஷனுக்கு யாரு சடங்கு பண்ணணும்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? கணவன் விஷயத்துல மனைவிக்கு முழு உரிமை இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்ன.
உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா?
நியாய அநியாயத்தை பத்தி எல்லாம் நீ பேசாத. கோபி கையால உன் கழுத்துல தாலி கட்டினதால மட்டும் நீ அவனுக்கு மனைவியாயிட முடியாது. புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் சரியா செய்யணும்.
நான் என்ன செய்யல?
நீ என்ன செஞ்ச? உடம்பு சரியில்லாத போனப்ப உனக்கு போன் பண்ணான், அதை கூட உன்னால எடுக்க முடியல. போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்க. நீ எல்லாம் பேசலாமா?
அன்னைக்கு சூழ்நிலையே வேற.
உன் சூழ்நிலையை பார்த்தா என் பையனை நான் இழந்துடுவேன். நீ என்ன சொன்னாலும் சரி, கோபி என் கூட தான் வருவான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.